நேந்திரம் பழம் ஒரு பியூனியா இருக்காங்க, ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடிய குழந்தைக்கு உடல் எடையை கூட்டுவதற்கு ஒரே ஒரு பழம் நேந்திரம் பழம் போதும். ரெகுலரா நேந்திரம் பழம் கொடுத்தா குழந்தையினுடைய உடல் எடை கூடும். நின்று கொண்டே சமையல் அறையில நின்றுட்டு இருக்காங்க, இல்ல ஒரு பள்ளி அறையில பாடம் எடுப்பதற்காக நின்று கொண்டே இருக்கிறார்கள், குதிகால்ல வலி வருது, தூங்கி எந்திரிச்சு காலை ஊன்னா வலிக்குது, நடக்க முடியல, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வலி குறையுது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு செவ்வாழை ஒன்று போதும். செவ்வாழை மட்டும் சாப்பிட்டா அந்த குதிகால் வாதம் நல்லா போகும். அதை தாண்டி அப்படியே நாகர்கோயில் வந்தீங்கன்னா அங்க மட்டி பழம்னு ஒண்ணு இருக்கும், குட்டியா இருக்கும், சின்னோண்டு இருக்கும், ஒரு பென்சில் மாதிரி, ஒரு சுண்டு விரல் சைஸ்ல, குழந்தைகளுக்காகவே பிரத்யோகமா உள்ள பழம். மலம் நல்லா இளகி குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது மட்டிப்பழம். இன்னும் அதை தாண்டி அப்படியே திருநெல்வேலி வாங்க, மொந்தன் வாழைன்னு ஒண்ணு உண்டு, நாட்டுப்பழம்னு சொல்லுவாங்க. களக்காடு, திருநெல்வேலி, விருதுநகர் வரைக்கும் கிடைக்கும் அந்த நாட்டுப்பழம். மூல நோய்க்கு அதை விட மிகச்சிறந்த மருந்து கிடையாது. ரத்த மூலத்தையும் போக்கும், மலச்சிக்கலை போக்கும்.